அதி அற்புத ஆற்றல் கொண்ட இந்த பிரபஞ்ச மகா சிவகூரை தலத்தில் ஆற்றலாய் அமர்ந்திருந்து எங்களுக்கெல்லாம் ஆசிகள் வழங்கி கொண்டிருக்கும் எனது ஆசான் மகா வாலை சித்தர் அவர்களின் திருவடிகளை வணங்கி, வந்ததிலிருந்தே ஆர்ப்பரிப்பாய் ஆரவாரமாய் மிக பெரும் ஆற்றலாய் வெடித்து கிளம்பி பெருங்கருணையாய் பொழிந்து அன்பை எங்கள் மேல் மழையாய் பொழிந்து கொண்டிருக்கும் அகத்திய மாமுனியின் திருவடிகளை போற்றி, ஆற்றல்களாய் இங்கு அமர்ந்திருக்கும் 18 சித்தர்களை வணங்கி, தமிழ் அன்னையாம் அவ்வை தாயை வணங்கி, மூவேந்தர்களை வணங்கி, முப்பெரும் தேவியரை வணங்கி, அன்னபூரணியாய் அமர்ந்திருந்து இங்கு பசியாற்றி கொண்டிருக்கும் அன்னையை வணங்கி, மிக பெரும் காவல் தெய்வங்களாய் இங்கு காத்திருக்கும் அனைத்து தெய்வங்களையும் அனைத்து ஆற்றல்களையும் வணங்கி போற்றி, இந்த பிரபஞ்ச மகாசபையின் ஒரு சின்ன ஒரு அங்கமாக எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கும் இந்த ஒரு நிலையில் என்னவென்று சொல்வதென்றே புரியவில்லை. நாங்கள் கொடுத்த அந்த ஒரு அனுமதியின் பேரில் சித்தர்கள் திருவுருவப் படங்களை தாங்கள் சொன்னபடியே நிறுவி அந்த ஆற்றலையும் அந்த கருணையையும் முழுவதுமாய் உணரச் செய்து அங்கு வந்தவர்கள் அனைவருமே அதை உணர்ந்து தாங்கள் அளித்த கருணையை என்னவென்று சொல்வதையா, மிகச் சிறப்பாக இருந்தது. உங்களுடைய அனுமதிக்கு என்னுடைய நன்றி. தாங்கள் சொல்லியபடியே அனைத்து வேலைகளும் அங்குள்ள கட்டட வேலைகளும் துரிதமாக சடுதியாக நடந்து இன்று உடனே நடந்து முடியக்கூடிய நிலையில் இருக்கிறது ஐயா. என்ன உங்கள் கருணை, என்னவென்று சொல்வது? கண்களில் நீரை தவிர வேறென்றும் இல்லை. அர்ப்பணம், சமர்ப்பணம்.
அதுவே இறுதியாக கூறிய அற்புதமான அத்தகைய வார்த்தை. சமர்ப்பணம், அர்ப்பணம், சரணாகதியின் தத்துவத்தை உணர்ந்த நிலைக்கு பிரபஞ்சத்தின் பரிசுதனை வழங்கினோம் யாம் அகத்தியன்.
அகத்தீசாய நம. ஓம் அகதீஷா.
அப்பரிசே பெரும் பரிசாய் பெற்ற சீடரே, நீர் பெற்ற பரிசில் அதி உன்னத உயர் பரிசு இதுகாரும் நீர் கல்வி தலங்களில் எல்லாம் ஆற்றல் கொண்டு தான் பணியாற்றிய தலங்களில் எல்லாம் பெறாத பெருமகா பிரபஞ்ச பரிசு இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இச்சபைதனை பரிசாக பெற்று இச்சபைக்கு அமர்ந்து இச்சபைக்குள் தவம் கண்டு சீடராக சீடராக தவம் கண்டு உரைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் ஆதி இறை சூட்சம நூல் புகுந்து உரைக்கும் வார்த்தையாய் நீர் சித்த மயம் கண்டு அமர்ந்து உரைக்கும் வார்த்தைகள் என்று அகத்தியன் உரைத்து, உணர்வு ரீதியாக அகத்தியன் உரைத்தவாறு உணர்வு ரீதியாக உணர்வு பூர்வமான ரீதியாக வந்து உரைக்கின்ற வார்த்தைக்கு ஈடு இணை இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றார். அத்துணை நிலைகளையும் இறையின் திருவடியில், சித்தனின் திருவடியில், சபையின் திருவடியில் சமர்ப்பித்து விட்ட பின்பு நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் அற்புதமான சுபிட்ச நிகழ்வுகளே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அத்துணை சுபிட்ச நிகழ்வுகளும் இனி மேலோங்கி நிற்கும், இனி மேலோங்கி நிற்கும். உமை சார்ந்தோர், உமை நாடி வருவோர் யாவரும் உமை வணங்கி உம் இறை உரை கேட்டு செல்கின்ற அற்புத காலங்கள் இனி வரும் காலங்களில் அமையும் என்று அகத்தியன் உரைத்து, ஈடு இணையில்லா நெல்லையப்பனும் காந்திமதி அம்பாளும் அமர்ந்து அருள் பாலிக்கும் அற்புத புஷ்கரணி கண்ட தாமிரபரணி தலத்தில் காணும் சபை கிளை சபை, அது உம் சபையாக அமையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதீஷ.
அமைத்து விட்டாய் அங்கத்தில் ஓர் சபை, அமைத்துக் கொண்டாய் இல்லத்தில் ஓர் சபை, இனி அமையும் கிளை சபை என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உமையும் உமை சார்ந்தோரையும் உமது இல்லான் உமது மழலையர்கள் உமது வாரிசுகள் யாவரும் அற்புதமான இறை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அற்புத ஆசிகளை தாரை வார்த்து அகத்தியன் கண்களிலிருந்து அகத்தியன் அமர்ந்ததிலிருந்து வருகின்ற ஆற்றலால் எழுகின்ற நீர் திவலைகளின் மூலமாக உமக்கு ஆசிகள் வழங்கி அருள் பாலித்து அமர்ந்திருக்கின்றோம். யாம் அகமகிழ்வாய்.
அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
வேற யார் கேட்க?
குளம் போல காட்சியளிக்கின்றதல்லவா?
அகத்தீசாய நம. அகத்தீசாய.
அதுவே இறை, இறை ஆற்றல், இறையை உணரும் ஆற்றல். அகத்தியனுக்கே நீர்த்திவளைகள் தட்டு தடுமாறி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அகத்தியனையும் சிவமகா வாலைச்சித்தனையும் சிவத்தையும் திருமுருகனையும் காண்கின்றவர்களுக்கு நீர்த்திவளைகள் உள்ளுக்குள் தங்கவா செய்யும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இடைவெளி பானமதை இன்னும் வருவதற்கு தாமதமாக உள்ளதப்பா.
ஏய், காப்பி கொண்டாண்டா.
சித்தனே.
காப்பி போடுதீங்களா? Tea tea.
ஐயா, ஒரு ஞான கேள்வி கேட்கலாம்.
கேளுங்க, அழகா கேளுங்க. அகத்தீசாய நமக.
அண்டத்தில் உள்ளதே பிண்டம் என்று மகாமுனி சட்டைமுனி ஐயா சொல்வதை ஒக்க, இந்த ஐந்து பூதங்களும் அண்டத்திலும் பிண்டத்திலும் மட்டுமல்லாது இந்த நிறைய விஷயங்களில், அதாவது வாதபித்த கபம் என்றாலும் ஐம்பூதங்கள் தான், சுவைகள் என்றாலும் ஐம்பூதங்கள் தான், தலங்கள் என்றாலும் ஐம்பூதங்கள் தான், சக்கரங்களிலும் ஐந்து பூதங்கள் இருக்கிறது, ஜோதிடத்திலும் ஐந்து பூதங்கள் இருக்கிறது, பஞ்ச கவ்வியம் சொல்கிறோம். அதே போல் எல்லா விஷயத்துலையும் இந்த ஐந்து பூதங்களுடைய ஆட்சி எங்கெங்கும் ஐந்து லோகம், பஞ்ச லோகத்திலும் ஐந்து பூதங்களும் அமர்ந்திருந்து நம்மை இணைக்கிறது, அண்டத்தையும் பிண்டத்தையும் இணைக்கிறது. இப்படி எங்கு பார்த்தாலும் இந்த ஐந்து பூதங்களின் ஆட்சியை நம்ம தவிர்க்க இயலாது. எங்கும் வாஸ்துலையும் ஐந்து பூதம் இருக்கிறது. இந்த அனைத்தையும் அறிந்த அகத்திய மாமுனியின் வாயிலிருந்து இந்த ஒரு ஐந்து பூதங்களை பற்றிய ஒரு அறிவை எங்கள் அளவில் புரிந்து கொள்கிற மாதிரி சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்கய்யா. நன்றி.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை மகா உயர் பிரபஞ்ச சபைதனில் ஏற்றமிகு நல்நிலை ஆசி பெற்று இறைநிலைதனை தன்னுக்குள் உணர்நிலையாய் உரைநிலையாய் கொண்டு வளம் வரும் நற்சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
எங்கு காணினும் எத்தகைய இறை நூல்களை காணினும் எத்தகைய தலங்களில் சென்றமர்ந்த பொழுதும் உரைக்கின்ற ஒரு வார்த்தை பஞ்ச ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல், பஞ்ச நாடிகள், பஞ்ச தளங்கள் என்று உரைக்கின்றார்களே. இத்தகைய ஐந்திற்கும் எத்தகைய நிலைகளிலும் இருக்கக்கூடிய ஐந்து ஆற்றல்களாக வலம் வருகின்றனவே, ஐந்திற்கும் இத்தகைய பஞ்சபூதங்களுக்கும் இருக்கும் தொடர்பு, அதன் அர்த்தம், அதன் சூட்சமத்தினை வினாவாக தொடுத்து அதன் உள்ளூர இருக்கின்ற சூட்சமத்தினை விளக்குமாறு வினவிய சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
பிரபஞ்சம் தோன்றி உருவாகின்ற பொழுது, பிரபஞ்சம் தோன்றி உருவாகின்ற பொழுது, தோன்றுகின்ற பொழுதே ஐந்து வடிவமாக தோன்றிய சிவம், பிரபஞ்சமாக தோன்றிய சிவம், அவருக்குள் இருந்து எழுந்த ஆற்றல் அனைத்தும் அவர் உள்ளிட்ட நான்கு ஆற்றலாக ஐந்து ஆற்றலாக பிரிந்து பிரபஞ்சத்திலே, அதையும் பிரபஞ்சத்திலே பஞ்சத்தில் பஞ்ச நிலைகளை கலந்து உருவாக்கி அதனை ஆங்காங்கு தாரை வார்த்து அனுப்பி வைக்கப்பட்ட அந்நிலையே பஞ்சபூத நிலைகள், பஞ்ச நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் உருவாகின்ற சிவமே ஐந்து நிலைகளாக உருவாகின்றது. ஒற்றை சிவமாக உருவாகி தான் தன்னுடைய ஆற்றல்களை ஐந்தாக பிரித்து, தன் ஆற்றல் போக மற்ற ஆற்றல்களை நான்கையும் சேர்த்து ஐந்தாக பிரித்து அனுப்பப்பட்ட அத்துணை ஆற்றலும் அமர்ந்த ஆற்றல்களெல்லாம் பஞ்ச ஆற்றல்களாக வடிவமைக்கப்பட்டன பிரபஞ்சத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு சிவம் சக்தியாக, காலதேவனாக, ஒன்று யாமாக, மற்றொன்று நீங்கள் எல்லாம் உரைத்து கொண்டிருக்கின்றீர்களே, நீங்கள் எல்லாம் உரைத்து கொண்டிருக்கின்றீர்களே, காலதேவனின் நிலையோடு இணைந்த நவக்கிரக நிலைகளை ஒற்றை ஆற்றலாக உருவாக்கி சிவம் ஐந்து ஆற்றலாக பஞ்சபூதங்களை உருவாக்கினார் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றலும் ஒட்டுமொத்தமாக சிவத்திடம் இருந்து பிரிந்து சிவத்திடம் தஞ்சம் அடைகின்ற பொழுது அனைத்தும் சிவத்திற்குள் அடைக்கலம் தஞ்சம். அவனை உணர்கின்ற பொழுது பஞ்சபூதங்களை உணர்கின்றார்கள். பஞ்சபூதங்கள் என்பது உலோகங்களாயினும் அது லோகங்களாயினும் அது அத்துணை நல் தீர்த்த நிலைகளாயினும் ஐந்து என்கின்ற நிலைகளுக்குள்ளிருந்து எடுக்கப்படுகின்ற ஆற்றலாகும் அது. அவ்வாறு எத்துணை ஐந்து நிலைகளையும் யாம் கையாண்டு கொள்ளலாம். பஞ்சகாவியம் என்று கூறுகின்றீர்களே, அத்துணை நிலைகளுக்குள் இருந்து இல்லாத மற்ற ஒரு திரவத்தையும் எடுத்து அதனோடு சேர்த்து கொள்ளலாம். பஞ்சத்தோடு அத்துணை 15, 20, 25 தீர்த்தங்களையும் ஒன்றாக சேர்த்து அதனை பஞ்ச காவியமாகவும் உருவாக்கி கொள்ளலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது மட்டுமே பஞ்சகாவியம் என்று பொருள் அல்ல. எத்துணை நல் தீர்த்த நிலைகளையும் அதனோடு இணைத்துக் கொள்ளலாம். நல் வாசனை திரவியங்களையும் அதனோடு இணைத்துக் கொள்ளலாம். அதுபோல பஞ்ச பூதங்களுக்குள் அத்துணை ஆற்றலும் உள்ளடக்கப்படுகின்றன.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்பது தன் சரீரத்திலும் பஞ்சபூதமாக வெளியிலும் இருக்கின்ற பொழுது ஒருவன் தன்னை தான் உணர்கின்ற பொழுது அத்தனைய பஞ்சபூதத்தையும் உணர்கின்ற பொழுது இரண்டும் கலக்கப்படுகின்றது, இரண்டும் ஒன்றாகின்றது. இரண்டு பஞ்சபூதங்களும் ஒன்றாகின்ற பொழுது அண்டம் பிண்டமே பிண்டம் அண்டமே என்கின்ற சொல் அது நிதர்சனமாக்கப்படுகின்றது. அவ்வாறு நிதர்சனமாக்கப்படுகின்ற பொழுது அவன் நித்தியனாக சத்தியனாக சிவமாக மாறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு கரத்தில் இருக்கும் ஒவ்வொரு கரத்தில் இருக்கும் விரல்களும் ஐந்து, ஒவ்வொரு கால்களில் இருக்கும் விரல்களும் ஐந்து, அத்துணையும் ஒன்றாக இரண்டும் ஒன்றாக சேவித்து வணங்குகின்ற பொழுது அத்துணையும் ஒரு நிலையாய் அவன் வணங்குகின்ற பொழுது வணங்குவது யாரை? சிவத்தை. அத்துணை பஞ்சபூதங்களும் ஒன்றாக இணைகின்ற பொழுதுதான் ஒருவன் சிவத்தை வணங்க முடியும். சிவத்தை வணங்குகின்ற பொழுதுதான் ஒருவன் பஞ்சபூதங்களை அறிய முடியும். இது ஒன்றுக்கொன்று ஒன்றுக்கொன்று இணை இணை பெற்ற தொடர்பாகும் சீடரே. அவ்வாறு இத்தகைய இணை பெற்ற அத்தகைய சூட்சம தொடர்புக்குள் இருந்து ஒருவன் தவம் தியானம் மேற்கொள்கின்ற பொழுது அவனுக்குள் பிரபஞ்சமே அடங்கி விடுகின்றது. நீர் உரைத்தவாறு பஞ்சலோகம், பஞ்ச உலோகம், பஞ்ச காவியங்கள், அத்துணை அத்துணை ஆற்றல் கொண்ட பஞ்ச நிலைகளெல்லாம் சிவத்திற்குள் தஞ்சமடைந்து சிவம் இவனுக்குள் தஞ்சமடைகின்ற பொழுது அவன் பஞ்சபூத ஆற்றலாக வலம் வருகின்றான் சிவமாக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே ஐந்து நிலைகளை ஒவ்வொரு நிலைகளிலும் ஐந்து நிலைகளாக பிரித்த ஆண்ட நிலை. இது சூட்சமமாகவும் பிரிக்கப்பட்டது, இயல்பாகவும் மானிட ரீதியாகவும் பிரிக்கப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே நீர் தொடுத்த வினாவிற்குரிய விடையாக இருந்த பொழுதும் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய உள் வினா இருந்தால் எழுப்பலாம் சீடரே.
இதுக்குள்ள எதுவும் உங்களுக்கு உள் வினா இருந்தால் எழுப்பிக்கலாங்க. இந்த விளக்கத்துக்குள்ள நீங்கள் எதுவும் கேட்கனாலும் கேட்டுக்கோங்க சொல்லுவாங்க.
இப்போ உடலை வந்து 5 பூதங்களாக சொன்னாலும் ஆகாய தத்துவத்தை மறைத்து தான் சொல்லியிருக்காங்க. மற்ற நம்மால் கண்ணால் காண முடியாத ஒரு விஷயம்தான் ஆகாய தத்துவம். அதே போல் இப்போ ராசிகளில் சொன்னாலும் மற்ற ராசிகள் நெருப்பு ராசி, நீர் ராசி அப்படிலாம் சொன்னாலும் ஆகாய ராசின்னு தனித்து எதுவுமே சொல்லப்படலை. ஸோ அதை இறைநிலையில் வச்சு தான் சொல்லியிருக்காங்க, சூட்சுமமாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஐயா ஏற்கனவே உரைத்தபடி அது சிவம் சிவம் அப்படிங்கிற ஒரு உள் தத்துவத்தோடு அது சொல்லியிருக்கிற மாதிரி தான் எனக்கு என்னோட நிலைக்கு புரியுது ஐயா. வேறு ஏதாவது?
சிவத்தத்துவமே ஆகாய நிலையும் சிவத்தத்துவமே. ஒருவன் தன்னை தான் உணர்கின்ற பொழுது நான்கு பஞ்சபூதங்களும் ஒன்றாக கலந்து சிரசின் மேல் சிவம் அமர்கின்ற பொழுது அது ஆகாய இறை தத்துவமாக மாற்றப்பட்டு அது ஒற்றை தத்துவமாக, அது ஒற்றை ஈடு இணையில்லா தத்துவமாக அது வலம் வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. வேற.